நான் கீழே சொல்லப்போகும் கதைக்கு வரலாற்று சான்று இல்லை. ராமாயண காவியத்திலும் இல்லை. படித்ததில் பிடித்தது என்று சொல்லலாம். 14 வருட வனவாசம் முடித்துக்கொண்டு ராமன் அயோத்தி வருகிற நாள். விழாகோலம் பூண்டிருந்த அயோத்தி எங்கும் ஆரவாரத்துடன் ஆட்டவும் பாட்டுமாக ஜொலித்துக் கொண்டிருந்தது. ஏனென்றால் ராமனுக்கு பட்டாபிஷேகம். இயல்பாகவே நல்ல குணமுடையவள் கைகேயி. மகன் பரதனை விட ராமனை மிகவும் பிடிக்கும். ராமனுக்கும் அப்படியே. மந்தரை ராமனுக்கு பட்டம் என்ற செய்தி சொன்னபோது அணிந்திருந்த பவிழமாலையை பரிசளித்தாள். ஆனால் ராமன் ராஜா ஆனால் கௌசல்யாவுக்கு அடிமையாக நடத்தப்படுவாய் என்று மந்தரை சொன்னதும் மனம் மாறுகிறாள். கைகேயி சக்கவத்தியின் மகள். கௌசல்யாவும் சுமித்ராவும் சிற்றரசனின் மகள்கள். அடிமையாக வாழ வேண்டிவருமென்பதை கைகேயியால் தாங்க முடியவில்லை. அதனால் வரம் கேட்டு ராமனை காட்டுக்கு அனுப்பினாள். எல்லோரும் கொண்டாட்டத்தில் இருக்க அனுமனின் கண்கள் மட்டும் கைகேயி மாதாவை தேடியது. உன் அம்மா எங்கே என்று பரதனிடம் கேட்க, நானும் என் அம்மாவை பார்த்து 14 வருடங்கள் ஆகிறது என்றான் பரதன். ஊரும் உலகமும் அவரை பழிப்பதால் தன் அறையிலேயே முடங்கிக் கிடக்கிறார் என்றான். கைகேயியின் மாளிகைக்கு சென்று பணிப்பெண்ணிடம் அனுமன் வந்திருக்கிறேன் என்று சொல்லுங்கள் என்றான். இதை கேட்டதும் அசையாத அவள் கண்கள் அசைந்தன. அனுமனா என்னை தேடியா என்று மெல்லிய குரலில் கேட்டாள். அமரச் சொல்லுங்கள் வருகிறேன் என்றாள். அனுமனை பார்த்த கைகேயியின் முகத்தில் உணர்ச்சி ஏதுமில்லை. என்ன விஷயமாக வந்தாய் என்றாள். ராமனை பெற்று அயோத்திக்கு தந்ததாய் கௌசல்யா, ஆனால் உலகுக்கு தந்ததாய் தாங்களல்லவா, நீங்கள் இல்லாவிட்டால் எங்களுக்கு ராமன் இல்லை. ராமன் கானனம் வராவிட்டால் எங்களுக்கு ராமனை பார்த்திருக்க முடியாது. ராமனை உலகிற்கு தந்ததாயை சந்தித்து வாழ்த்து பெற வந்தேன் என்று அனுமன் சொன்னதும் கைகேயி முகத்தில் மெல்லிய புன்னகை மலர்ந்தது. 14 ஆண்டுகள் கழிந்து சிரித்தாள் கைகேயி.